ஆண்டவர் தெளிவாக சொல்வார், நீங்கள் போய் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுங்கள். இந்த சீஷன் ஆகாம நீங்க எடுத்துட்டீங்க. அது என்ன சீஷன் ஆகாம எடுக்கிறது? நான் கிறிஸ்டின், உள்ளுக்குள்ள ஒரு மாற்றமும் இல்லை. 6 மாசமா சர்ச்சுக்கு வரேன், ஞானஸ்நானம் எடுத்தாச்சு. ஒரு வருஷமா சர்ச்சுக்கு வரேன், ஞானஸ்நானம் எடுத்தாச்சு. உங்களுக்குள்ள சேஞ்சஸ் இருக்குதா? மாறி இருக்கிறீங்களா? சீஷன் ஆனீங்களா? யார் சீஷன்? சிலுவையை எடுத்துக்கொண்டு வருகிறவன் தான் சீஷன். ஒரு தீர்மானம் வந்திருக்குதா? நான் சாகணுங்கிற எண்ணம் வந்திருக்குதா? இனி செத்தாலும் கிறிஸ்துவை விட்டு போக மாட்டேன்னு சொல்றானா? இனி நாங்கள் வேறு யார் இடத்துல போவோம், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்துல உண்டுன்ற மாறுறானா? அவன் எடுக்க வேண்டியதுதான் ஞானஸ்நானம். இங்க ஞானஸ்நானம் சடங்காச்சாரமா எடுத்து ஒரு மாற்றமும் இல்லாம அவன் கேட்ட பாருங்க, நான்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஞானஸ்நானம் எடுத்தேன், இன்னும் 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 கன்னிங்னஸ் போகல, இன்னும் உள்ளுக்குள்ள இருக்கிற மைண்டு மாறல, லஞ்சம் வாங்குற சுபாவம் போகல, இன்னும் கோபம் போகல, மூர்க்கம் போகல, இச்சை போகல, எதுவும் போகல. ஆனா 10 வருஷம் விசுவாசி. பாஸ்டர் என்ன நம்புறாங்க? அவர் 10 வருஷமா சர்ச்சுக்கு வராரு, நல்ல பிலீவர். நோ சேஞ்சஸ், ஒரு மாற்றமும் இல்லை. நீ எங்க மாற தொடங்கி இருக்கணும் தெரியுமா? என்னைக்கு கிறிஸ்துவோடு கூட தண்ணிக்கு உள்ள போய் மரிச்சீங்களோ, வெளியே வரும்போது நீ இன்னாருடைய மகன் அல்ல, இன்னாருடைய கணவன் அல்ல, இன்னாருடைய மனைவி அல்ல, நீ தேவனுடைய குமாரனாக வெளிப்பட்டிருக்க வேண்டும். அன்னைக்கு அந்த சாயல் மாற தொடங்கி இருக்கணும். இனி நான் அல்ல, ஜீவிப்பது கிறிஸ்துவே. இது வந்துச்சா, இதற்கு பேர் தான் கிறிஸ்துவின் சாயல் தொடங்குறது. உங்க பார்வையில் சாயல் வரும், உங்களுடைய பேச்சில் சாயல் வரும், உங்க சிந்தனையில் சாயல் வரும். இயேசு எப்படி பார்த்தாரோ அப்படி நான் பார்ப்பேன், இயேசு எப்படி பேசினாரோ அப்படி நான் அதனால தான் பவுல் தைரியமாக சொல்கிறான், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள்.